கர்த்தருக்கு பிரியமானவர்களே, என் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கு புதிய நன்மைகளை அவர் கொண்டு வருவாராக. நம்ம தேவனுடைய வார்த்தைக்கு நேராக கடந்து போகலாம். நீதிமொழிகள் பதிமூணு ஐந்தாவது வசனம் இவ்வண்ணமாக சொல்லுது, நீதிமான் பொய் பேச்சை வெறுக்குவான் என்று சொல்லி. என் அன்பு பிள்ளைகளே, நீதிமான் என்பவன் பொய் பேச்சை வெறுப்பானா? அப்ப நீதிமான் என்பவன் யார்? நீதிமான் என்பவன் யார் என்று ரொம்ப அழகா ஒன்று சொல்றேன் கேளுங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தத்தை சிந்தி நம்மை அவர் நீதிமான் ஆக்கியிருக்கிறார். இந்த உலகத்துல இருக்கிற மனிதர்கள் அவர்களால் அவர்கள் நீதிமான் ஆக்கப்படவில்லை, அவர்களால் அவர்கள் நீதிமானும் இல்லை. ஒருவனும் இந்த உலகத்துல நீதிமான் கிடையாது. உனக்கும் எனக்கும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மனித குலத்துக்கும் ரத்தத்தை சிந்தி எல்லா மனிதனையும் நீதினம் நீதிமானாக கர்த்தர் சிலுவையில மாற்றினார் என்று வேதாகமம் சொல்லுது. அப்போ என் அன்பு பிள்ளைகளே, நீதிமான் அதாவது கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவின் அன்பில் களி கூறுகிறவன் பொய் பேச்சை வெறுக்கிறானா? அப்போ இங்க பொய் பேச்சை வெறுக்கிறானா, உங்களுக்கு எதிரில் இருக்கிறவர்கள் பொய் பேசுகிறத கூட நீங்கள் விரும்பக்கூடாது. உங்களோட பொய்யா இருக்கிறவங்க ஜனங்களோடு கூட நீங்க அந்த பொய்யை ஏற்றுக்கொண்டு அவங்களோடு கூட உங்கள் காரியங்களை நீங்கள் வெளிப்படுத்தக்கூடாது. என் அன்பு பிள்ளைகளை கவனிங்க, நீங்களும் பொய் பேசக்கூடாது. வேதம் சொல்லுது, பொய் பேசினால் தரித்திரன் ஆவான் என்று நீதிமொழிகள் சொல்லுது. பொய் பேசினால் இருக்கிறது சகலமும் இழந்து போகும் என்று வேதாகமம் சொல்லுது. அப்ப நீங்க பேசினாலும் தவறு, பேசுகிறவர்கள் கூட நீங்கள் சவகாசம் வைத்திருந்தாலும் தவறு. கவனிங்க, யாராவது பொய் பேசுவாங்க உங்களிடத்துன்னு சொன்னா நீங்க அதை என்கரேஜ் பண்ணக்கூடாது. அதை வந்து நீங்க வந்து ஒரு பெருசாக எடுத்துக்கக்கூடாது, நம்பக்கூடாது. அதை வந்து பொய் பேசுறது தெரிஞ்சு அவங்களோட கூட நீங்கள் உறவாடக்கூடாது. வேற யாரை பற்றியாவது உங்கள்கிட்ட வந்து பொய்யா பேசுவாங்கன்னு சொன்னால் அந்த பொய்யை ஏற்றுக்கொண்டு நீங்கள் அது உங்களுக்கு பொய்ன்னு தெரியும், ஆனாலும் அதில் ஏதாவது ஒரு உண்மை இருக்கும், அப்படி இவங்க சொல்கிறானே இவங்க சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க, அப்புறம் அவங்களோட வாழ்க்கையில் உங்களுடைய கெடுதல் வரக்கூடாது. நீங்கள் அவங்கள தள்ளி நீங்கள் அநேக காரியங்கள் நீங்கள் என்ன கூடாது, செய்யக்கூடாது. ஸோ நீதிமான் பொய் பேச்சை வெறுக்கிறான். என் அன்பு பிள்ளைகளே, உங்களோடும் பொய் இருக்கக்கூடாது, பொய் பேசுகிற ஜனங்களோடும் நீங்கள் இருக்கக்கூடாது. பொய் பேசுகிறத நம்பி இன்னொருத்தவங்களை நீங்கள் வாழ்க்கையில எந்த காரியங்களும் என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது. அப்போ பொய்யினாவே வேதம் சொல்லுது, பொய் பிதா, அதாவது பொய்யுக்கு பிதா பிசாசுன்னு சொல்லுது. அப்போ அந்த பொய்யுக்கு கடவுள் யாருன்னா பிசாசா, கண்ணுக்கு தெரியாத ஒரு துஷ்ட சக்தியாம். அப்ப என் அன்பு பிள்ளைகளே, நீங்களும் பொய் பேசாதீங்க, பொய் பேசுறவங்களோடையும் நீங்க இருக்காதீங்க, பொய் பேசுறவங்களோட கேட்டு நீங்க போய் எதுலையும் என்ன பண்ணாத, மாட்டிக்காதீங்க. சரிங்களா? இந்த காலவேளை ஏதோ தேவனுடைய வார்த்தை உங்களை உணர்த்தி எனக்கு தேவன் நல்ல வெளிச்சத்தை கொடுத்துருக்கான்னு நம்பி என்னிலிருந்து இந்த பொய் பேசுறதும் பொய் பேசுறவங்களோட கூட இருக்கிறதும் கேட்கிறதும் எல்லாத்தையும் கூட ஒதுக்கி வச்சு இன்னிலிருந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்காக வாழுங்க. நீங்க இன்னைக்கு பொய்யை விடுங்க, உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்கும். இன்னைக்கு நீங்க பொய்யை விடுங்க, இன்னைக்கு உங்க வாழ்க்கையில கர்த்தர் நன்மை செய்வார். பொய் இருக்கிற இடத்துல இயேசு சுவாமி இருக்க மாட்டார். பொய் கூட பாவம் தான், பெரிய பாவம். பொய் இருக்கிற இடத்துல தேவன் இருக்கவே மாட்டார். பொய்யை விட்டுடுங்க, பொய்யான ஜனங்களை விட்டுடுங்க, பொய் பேச்சை கேட்கறத விட்டுடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, எங்கள் அன்பு இரட்சகராக இயேசுவே, அருமையான தேவ வார்த்தை கொடுத்த கிருபைக்கு நன்றி. உங்க நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் வாழ்நாள் முழுவதும் கூட மறவாமல் இருப்பாயாக. ஆமென். God bless you. அன்பு பிள்ளைகளே, அருமையான தேவ வார்த்தை உங்களுக்கு கிடைச்சிருக்கிறது. தயவு செய்து பொய் வேணாம், பொய்யான மனிதர்கள், பொய் பேசுகிற காரியம் எதுவும் வேண்டாம், எல்லாத்தையும் தூக்கி போடுங்க. இயேசு சுவாமி இன்னைக்கு உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். அதற்கு கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.